தாதே அண்ணா புத்தியை
பிறகு நான்
கண்ணியம் தவறாதே அதிலே திறமையை காட்டு.
கத்திய தீட்டாதே உந்தன் புத்தியை தீட்டு, கண்ணியம் தவறாதே உந்தன் திறமையை காட்டு.
சத்திய தீட்டாதே அண்ணா புத்தியை தீட்டி,
படுவாய்ப்பாடு தாயாக நினைக்க வேண்டிய தாரமாக நினைத்திருக்கிறார்.
தவறாதே அதிலே திறமையை காட்டு.
திறமை
ஆத்திர கண்ணை மறைத்திடும் போது அறிவுக்கு வேலை கொடு.
நான் படுவாய்
ஆத்திரம் கண்ணை மறைத்திடும் போது அறிவுக்கு வேலை கொடு.
எனக்கு புத்திமதி
உன்னை அழித்திட வந்த பகவன் என்றாலும் அன்புக்கு பாதை விடு, அன்புக்கு பாதை விடு.
பாதை
கத்தியை தீட்டாதே உந்தன் புத்தியை தீட்டு, கண்ணியம் தவறாதே உந்தன் திறமையை காட்டு.
தடையா?
தம்பி அண்ணா, நான் சொல்வது கேளு அண்ணா.
எத்தனை முறை எதிர்த்துரைத்தாலும் மனம் மண்டிக்கிறாது. தாயாக நினைக்க வேண்டியவளை தாரமாக நினைக்கிறாய். ஆணவம் பிடித்த தருதலையே என்ன கருமட உனக்கு?
அண்ணா, இங்கே இருப்பது சிலகாலம், இதற்குள் ஏனோ அகம்பாவம்.
எனக்கு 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 அகம்பாவா?
இங்கே இருப்பது சிலகாலம், இதற்குள் ஏனோ அகம்பாவம்.
பதவிக்காக எதையும் செய்வார்.
இதனால் உண்டோ ஒரு லாபம்? இதை எண்ணி பாரு தெளிவாக, எண்ணி பாரு தெளிவாக.
கத்தியை தீட்டாதே உந்தன் புத்தியை தீட்டு,
ஐயோ
அண்ணா, நான் சொல்வது கேளு அண்ணா.
கண்ணியம் தவறாதே உந்தன் திறமையை காட்டு.
ஐயோ
கண்ணியம் தவறாதே உந்தன் திறமையை காட்டு.
ஒரு அண்ணின்னு கூட பார்க்காம இச்சிருக்காரா பையா?
பாராமல் பாரபட்சம் பாராமல் எத்தனையோ பெண்கள் இருக்கிறார்கள் பவளவரி நாட்டில். அதை விடுத்து ஒரு தாயாக நினைக்க வேண்டிய சாரமாக நினைக்கிறார்.
அண்ணா,
இந்த கர்வம் எதன் மனதை தந்தார்?
இந்த தேவனுக்கு எந்த மனையை தந்தார்? இந்த தேவனுக்கு எந்த மனையை தந்தார்?
இப்படி செய்யலாமா என்னால எனக்கு? இப்படி செய்யலாமா என்னால எனக்கு?
இந்த தேவனுக்கு எந்த மனையை தந்தான்? தந்தான் தந்தான்.
சத்தியத்தின் சோதனைக்கு எத்தனை பேர் போட்டு தர்மம் என்னை வாட்டுதன்னா சொன்ன நினைக்காட்டி.
போட்டி
சத்தியத்தை சோதனைக்கு எத்தனை பேர் போட்டு தர்மம் என்னை மாட்டுதண்ணா சொந்தங்களை காட்டி.
யாருடா? யாருடா அண்ணா உனக்கு?
சத்தியத்தின் சோதனைக்கு எத்தனை பேர் போட்டி, தர்மம் என்னை வாட்டுதன்னா சொந்தங்களை காட்டி, அத்தனையும் தாங்கிக் கொண்டு சக்தியினை பூட்டி ஆண்டவனை சேர்ந்து கொண்டார் சங்கடத்தில் மாட்டி.
அண்ணா சாத்தா எங்க? யாருக்கு?
ஆண்டவரும் சேர்ந்து கொண்டார் சங்கடத்தில் மாட்டி. சத்தியத்தை சோதனைக்கு எத்தனை பேர் போட்டி, தர்மம் என்னை மாட்டுதண்ணா சொந்தங்களை காட்டி.
அண்ணா மாட்டையா?
அண்ணன் என்பவன் தாங்கி அவன் அத்துணை பேருக்கும் சுமைத்தான்.
தாங்கி
அண்ணன் என்பவன் இடி தாங்கி அத்துணை பேரும் சுமை தாங்கி.
ராஜையா
அண்ணன் என்பவன் இடி தாங்கி அவன் அத்துணை பேருக்கும் சுமைதாங்கி.
யாரிடத்தில்
துணைவன் என்பவள் கண்ணாடி சொல்லால் அடிப்பவள் பெண்டாட்டி.
சொல்லால் அடிப்பவள் பெண்டாட்டி. சத்தியத்தை சோதனைக்கு எத்தனை பேர் போட்டி, தர்மம் பிள்ளை மாட்டுதண்ணா சொந்தங்களை காட்டி.
இடுக்கண் வரும்போது சிறு என்பார் நான் எத்தனை பேரை கண்டு நான்
சிரிப்பாயா?
இடுக்கண் வரும் போது சிறியென்றால் எத்தனை பேருக்கு நான் சிரிப்பேன்.
இடுக்கண் வரும்போது சிறு என்பார் நான் எத்தனை பேரை கண்டு நான் சிரிப்பேன்.
மாடையா?
அடுத்தவன் அதனால் தானே உயிரோடு இருக்கின்றேன்.
என்னோடு
அதனால் தானே இருக்கின்றேன். சத்தியத்து சோதனைக்கு எத்தனை பேர் போட்டி, தர்ம பிள்ளை மாட்டுதண்ணா சொந்தங்களை காட்டி.
நான் சொல்வது அனைத்தும் உண்மைதான் அண்ணா.
சங்கர், நீ கத்தினாலும் கதறினாலும் உன்னை எவரும் காப்பாற்ற நீயா?
ஆயிரம் அழுவாதம்மா, நீ அழுவாதம்மா, அழுவாத. அவன் இட்டான் கம்முமா, நான் என்ன இசுக்கிறேன் உன்ன விடு. இல்ல சொல்றேங்க, அவன் அவன் இந்த பாரு, அவன் மச்சினா, அவன் இஷ்டானா இது, நான் இஷ்டாதான் உனக்கு பிரச்சனை.
பேச்சுக்கு என்னால முடியாதுடா. அது நீ அதுக்கு லாய் பண்ண மாட்ட.
யாரு நான் இஷ்டனா இந்த பா, நீ என்னை பார்த்துனா வாந்தி எடுப்பேன்.
அதான் சொல்லுவாங்களா பழமொழி. ஏன் ஐயோ தாங்க
தெரியுமா? அதுக்கு இல்லைம்மா, அவ்வளோ புல்லா இருப்பேன்னு, அவ்வளோ புல்லா இருப்பேன்னு சொன்னேன்.
டேய், இப்படி வாடா, இப்படி வாடா. அசிங்கமாக
ஆ அசிங்கமா இல்லை, புல்லா இருப்பேன்.
அப்படி இல்லைங்க, குடிச்சிட்டு வருவானா நான் நாத்தத்துல
ஏன் பேசுறேன்?
புல்லா இருந்தானா அப்புறம் அசிங்கமாக தான் இருக்கும்.
ஐயோ இவன் டேய் என்னடா நீ சிரிக்கிற?
டேய், டேய், டேய்.
கொடுங்க ஒரு ரெண்டு அடி அடிச்சுக்கலாம்.
உன் ஆசை தீர அடித்துக் கொள்ள
ஐயோ எனக்கு ஆசைலாம் இல்லைங்க.
மீனா
குட்டி உன்னை பார்த்து கத்துக்க மாட்டாங்க.
நான் என்ன தவறு செய்தேன்?
இல்ல சாமி, நியாயமா பேசு.
இந்த தேவடியா ஏன் அடிக்கிறான்னு எனக்கு தெரியும்.
ஒரு அண்ணி ஒரு அம்மாவா நினைக்கணும்ப்பா.
வாரா,
நான் அம்மாவை தானே நினைக்கிறேன்.
நான் கோயிலுக்கு பண்றேன்.
நீ என்ன அம்மானு கூட கூப்பிடல,
பெண் குலத்தில் பொன் விளக்கிறா இவள் அல்லவாடா.
ஏன்
தாய்க்கு சமமானவளை தாரமாக நினைத்திருக்கிறாயே,
அதுக்கு தாண்டா நான் வந்தேன்.
டேய் கம்முடா டுபாக்குரி.
தாயாக நிற்கிறாய்.
இந்த தேவடியா கூட்டு போய் போக மாட்டேன்.
இல்ல சாமி, அப்படி நீ என்ன அம்மான்னு கூப்பிடலனா கூட அண்ணி அண்ணினாச்சும் கூப்பிட்டுட்டு நான் எங்கனா கடை பண்ணி என்ன
நீ என்ன சொன்னாலும் டுபாக்குரி தெரியாது உனக்கு.
என்ன
சொல்லு சார். நான் என்ன உனக்கு பாவம் பண்ணேன்?
சாமி தேவடியா கெஞ்சிருப்பா, கூப்பிட்டுருப்பா உன்னை.
உன் சோத்துல விஷத்தை கலந்தேன் சொல்லு பாக்கலாம்.
நேத்து ஆய்வு சொல்லு,
நீ என்ன நீ வாக்குதான்
நீ அப்பவே ஒரு வார்த்தை அந்த மாதிரிலாம் சொல்லியிருந்தனா
இவ்வளவு வேதனைப்பட்டு கூப்பிட்டுக்கிறான்.
என்ன போடலாம், எது போடலாம் சொல்லியிருந்தேன்.
சொல்லு. அதுதான் நீ தான் ஜெயம்.
அதான் கூப்பிட்டுத்தான் தேவடியா மறைக்கிறா பாரு.
என்ன சொல்லு,
நீ தாய், எனக்கு தாய்
இப்ப என்ன சொல்ற? அதான் நானும் சொல்றேன். நீ அப்படியே நினைச்ச.
ஏ
இல்லை.
அடிக்கிறா பாரு, வேதனை அடிக்கிறா, வரலன்னு அடிக்கிறா.
நான் சொல்றத கேளுங்களேன்.
ஏங்க இப்ப தண்ணி குடிச்சிட்டு வா, போ நீ.
ஏய் ஏமா தண்ணி குடிக்காதுப்பா, கூல் ட்ரிங்க்ஸுக்கு இருப்பாரு.
ஏன் என்ன பேக்ல இல்ல, பையில இருக்குது பாரு, பையில.
பேக்கில் சொல்.
பேக்கெல்லாம் கிடையவே கிடையாது.
நான் என்ன பாவம் செய்தேன்?
அப்பயே கூப்பிட்டு இருந்தா வந்திருந்தா என்னத்துக்குடா உனக்கு இந்த வேலை?
தேவடியா பாத்தியா, கூப்பிட்டதுக்கு தான் வரலன்னு அடிச்சுக்கிறான். தேவடியா எனக்கு தெரியாது அவன் பாத்தியா?
டேய் நாடோடி, ஏய் மூடு வாய். அப்பவே வந்திருந்தா எதுக்கு இந்த மாதிரி?
எதுக்கு வந்திருந்தா?
நீ ஏண்டி லேட் ஆகாத?
நான் உன் மகன் போல.
அவன் அங்கேயே போட்டான்,
ஐயோ,
வேதனை அடிக்கிறான், கூப்பிட்டு வரலன்னு அடிக்கிறான்.
அம்மாக்கு மண்ணா நாங்க என்ன பண்றது?
அன்பான மனம் இருந்தா அனைவருமே கூடுவாங்க. கெட்ட எண்ணங்கள் உனக்கு இருந்தா உன்னை பின்னாடி பேசுவாங்க.
நீ அந்த அடி வாங்கினா போயே இருக்கலாம்.
வாங்க.
பணம் மட்டும் தேவையில்லை, வாழ்க்கையில் குணம் கொஞ்சம் வேண்டும் அண்ணா.
பிறகு
பணம் மட்டும் தேவையில்லை, வாழ்க்கையில் குணம் கொஞ்சம் வேண்டும் அண்ணா.
டேய் போறா கை உக்காரா வாயை உக்காரா.
நல்ல மனம் கொண்டு நீ நடந்தா ஜனவந்து சேரும் அண்ணா.
அதான்
அவன் சொன்னாமா
அன்பான ஜனவந்து சேரும் அண்ணா.
மீனா குட்டி
வேணா வேணா அண்ணா போறாமே, மனுஷ வாழ்க்கையில அது ரொம்ப கோரமே.
பாரு, வேதனை அடிக்கிறான்.
வேணா வேணா அண்ணா போறாமே, மனுஷ வாழ்க்கையில அது ரொம்ப கோரமே.
யாருங்க?
ஏய்
ஓட்டு போட்டு வாழணும்னா பொறாமப்படக்கூடாதுண்ணா.
வேணா வேணா நான் போறேன். மனுஷன் வாழ்க்கையில அது ரொம்ப உழைக்கின்ற மனிதரெல்லாம் உயருவது நிச்சயம். உண்மையான மனிதனுக்கு
ஏம்மா, ஏம்மா? இப்ப அவங்க அடிக்கிறாங்க, எதுவும்
உழைக்கின்ற மனிதரெல்லாம் உயருவது நிச்சயம். உண்மையான மனிதனுக்கு கடவுள் போட்ட ஒவ்வொரு மனிதனுக்கும் தேவான லட்சியம். ஒவ்வொரு மனிதனுக்கும் தேவான லட்சியம். என்னை பெற்றெடுத்த தாயும் தந்தையும் நமக்கு சொன்ன மந்திரம் இது வாழ்க்கையோட தத்துவம்.
மந்திரம் விட்டாதா போடு.
வேணா வேணா நான் போறேன். மனுஷன் வாழ்க்கையில அது ரொம்ப ஓரமே.
வாண்டா, வாண்டா, வாண்டா. ஏய், ஏய்.
இங்க பாருங்க, என்னமோ நடக்குது.
என்னடா
அந்த தேடி இச்சுக்குல
தருதல பயலே, என்ன நடக்கிறது?
இச்சுக்குல போவா.
நான் ஒரு தவறும் செய்யலைண்ணா.
டேய், நீ செய்த வேலையை என் இரு பார்வையால் பார்த்தேன்.
தம்பி சொல்றதை கேளுங்களேன்.
ம் ம் ம்
இனி இந்த பவளபுரி நாட்டில் நீ உயிரோடு இருந்தால் ஒரு பெண்களை விட மாட்டார். உன்னை கொலை செய்து
என்னது?
ஆஹா, சாவடிக்கிட்டு விடுங்க.
ஓடி.
என்னடா உரைத்து விட்டாய்?
ஏய், பேரிட்டு கூப்பிடுற மீனா எவ்வளவு அழகா இருக்குது.
டேய், என்ன வேலை பண்றீங்க ரெண்டு பேரும்?
என்ன
அவனை கொலை பண்ணுன்னு சொல்றீங்க, என்ன நினைச்சுக்கிறீங்க?
புரியல?
இந்த நாடு ஓடுமானா உனக்கு?
நாட்டுக்காகத்தானே இவ்வளவு போராட்டம்.
இவனை கொலை பண்ணிட்டானா சொல்லுவோம் நாட்டு மக்கள்லாம், ஏ சொந்த தம்பியை கொலை பண்ணிட்டான், இவன் இந்த நாட்டை ஆளணுமா அப்படின்னு எல்லாம் கம்பத்துன்னு வந்து அடிப்பாங்க. ஒண்ணு தெரிஞ்சா உனக்கு நாடு ஒன்னா நான் சொல்ற மாதிரி செய்.
ஓ, என்ன செய்யலாம்? எப்படி?
இல்ல இந்த அம்மா பார்த்து அவன் ஆசைப்படுறதுக்கு காரணம் என்ன தெரியுமா?
என்ன காரணம்?
அவன் கண்ணு. இந்த அழகை ரசித்து அந்த கண்ணை எடுத்துருங்க.
அப்ப அந்த அழகு
சேவா
ஆகுது ஆகுது.
வெட்டி போட்டுருங்க.
எப்பொழுது
என்னது?
இந்த அழகை பார்த்து ரசிச்சுன்னு சொல்றீங்க, அப்ப இந்த அழகை வெட்டி போட்டுருங்க.
ஆமா, நாங்க வெட்டலாம் மாட்டோம்டா, அப்படியே எடுத்துக்கோண்டா.
ஐயோ,
நீ ஏன்டா பேசுற?
ஏய், எங்களுக்கு உபதேசம் செய்கிறாய்.
நான் இல்ல, நாங்க ஏன் வெட்டுறோம், அப்படியே எடுத்துக்கணும்.
என்னத்த எடுத்துக்குவீங்கப்பா?
போ போ போ.
என்னத்த எடுத்துக்குவீங்க?
ஏய், அவன் ஒரு விகடக்கணி, அவன் ஒரு
உள்ளவா?
நான் விகட கவி குடிக்காரன் நான்.
குடிகார பையன்.
பாருங்க, அது
சரி, நீ உரைத்தால் போல் எப்பொழுது என் மனைவியை தாரமாக நினைத்தானோ இனி அவன் பார்வை இருக்கக்கூடாது.
அந்த கண் இருக்கக்கூடாது. அது
உன்னை
ஏய் அது அமிதா, ஏ வாயுல போடு.
நான் என்ன தவறு செய்தேன்? இந்த பாவிக்கு எதற்காக இப்பேற்பட்ட தண்டனை? யாருக்குடைய நான் கெடுத்தேன் அண்ணா? இந்த பாவிக்கு எதற்காக அண்ணா இப்பேற்பட்ட தண்டனை? யாருக்கு என்ன நான் தீங்கு செய்தேன்? யாருக்குடைய நான் கெடுத்தேன்? இந்த பாவிக்கு இப்பேற்பட்ட சோதனை தேவையா இறைவா? சிறு வயதில் என்னுடைய தாயின் முகத்துல பார்த்ததே கிடையாது. 10 மாதம் 3 நாள் சுமந்து பெற்றெடுத்து என்னுடைய தாய் இருந்திருந்தால் இந்த பாவிக்கு இப்பேற்பட்ட நிலைமை ஏற்பட்டிருக்குமா? ஒரே ஒரு தங்கி, ஒப்பற்ற தங்கி, ஆசை தங்கியாக வளர்த்தேனே, அவள் அடுத்து நாட்டை விட்டு விரட்டினேனே, இதற்கு கிடைத்த பரிசா இறைவா? கரை மேல் பிறக்க வைத்தாய், எங்களை கண்ணீரில் பிழைக்க வைத்தாய். கரை மேல் இருக்க வைத்தாய், பெண்களை கண்ணீரில் குளிக்க வைத்தாய். கரை மேல் பிறக்க வைத்தாய். அம்மா தங்கா.
இடுப்பு தான் வலிக்குது, உட்கார முடியல.
கட்டிய மனைவி தொட்டில் பிள்ளை உறவை கொடுப்பவர் அங்கே. அலைக்கடல் மேலே அலையாய் அலைந்து உயிரை கொடுப்பவர் இங்கே. வெள்ளி நிலாவே விளக்காய் எரியும் கடல் தான் எங்கள் வீடு.
வெள்ளி நிலாவே விளக்காய் எரியும் கடல்தான் எங்கள் வீடு.
வெள்ளி நிலாவே விளக்காய் எரியும் கடல் தான் எங்கள் வீடு. முடிந்தால் முடியும், தொடர்ந்தால் தொடரும், இதுதான் எங்கள் வாழ்க்கை, இதுதான் எங்கள் வாழ்க்கை. ஓ, கரை மேல் பிறக்க வைத்தாய், எங்களை கண்ணீரில் பிழைக்க வைத்தாய். கரை மேல் இருக்க வைத்தாய், எங்களை கண்ணீரில் மிதக்க வைத்தாய். கரை மேல் பிறக்க வைத்தாய். கடல் நீர் நடுவே பயணம் போனால் குடிநீர் தருபவர் யாரோ? தனியாய் துணிவை தவிர துணையாய் வருபவர் யாரோ? ஒரு நாள் போவார், ஒரு நாள் வருவார், ஒவ்வொரு நாளும் துயரம்.
ஒரு நாள் போவார், ஒரு நாள் வருவார், ஒவ்வொரு நாளும் துயரம்.
ஒரு நாள் போவார், ஒரு நாள் வருவார், ஒவ்வொரு நாளும் துயரம். ஒரு ஜான் வயிறை வளர்ப்பவர் உயிரை ஊரார் நினைப்பது சுலபம், ஊரார் நினைப்பது சுலபம். ஓ இறைவா ஏன் படைத்தார், இரு விழிகளும் பறித்துக் கொண்டார்.
பொல்லாத உலகத்திலே என்னை போராட வைத்து விட்டார். இறைவா ஏன் படைத்தார்?
அம்மா தங்கா, இந்த அண்ணன் உன்னை அடுத்து நாட்டு விட்டு விரட்டினேனே, இந்த பாவைக்கு ஏற்பட்டு நம்ம பார்க்கிறார். உன்னை தேடி வருகிறேன் அம்மா, நீ எங்குதான் இருக்கிறாயோ? தங்கா சங்கீதா.